வணக்கம் மக்களே, மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் வாங்கலையோ அவங்களுக்கான மிக மிக முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையா பாருங்க. இதுதான் முதன்முறையா நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெருநகர சென்னை மாநகராட்சி நேற்று வெளியிட்ட அறிவிப்பில் கூறுகையில், முதல்வர் மு.க. ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் எனும் திட்டத்தை கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகராட்சியில் வருகிற 15ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார். இந்த திட்டம் வருகிற 15ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் வரை அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து பெருநகர சென்னை மாநகராட்சியில் 15/7/2025 அன்று மாதவரம் மண்டலத்தில் வார்டு 25, தண்டையார்பேட்டை மண்டலத்தில் வார்டு 38, திருவிக நகர் மண்டலத்தில் வார்டு 76, தேனாம்பேட்டை மண்டலத்தில் வார்டு 109, வளசரவாக்கம் மண்டலத்தில் வார்டு 143, அடையாறு மண்டலத்தில் வார்டு 168 ஆகிய 6 வார்டுகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தொடங்கி நடைபெற உள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மண்டலம் 1 முதல் 15 வரை உள்ள 200 வார்டுகளில் நாள்தோறும் சராசரியாக 6 வார்டுகளில் முகாம்கள் நடைபெற இருக்கிறது. மண்டலம் 1 முதல் 15 வரை 200 வார்டுகள் உள்ளன. இதில் ஒவ்வொரு வார்டிலும் தலா 2 முறை முகாம்கள் என 400 முகாம்கள் 15/7/2025 அன்று முதல் 31/10/2025 வரை நடைபெற உள்ளது. முகாம்கள் குறித்த விவரங்களையும் விண்ணப்ப படிவம் மற்றும் தகவல்களையும் சுமார் 2000 தன்னார்வலர்கள் மக்களிடம் தெரிவித்து வழங்கும் பணியினை மேற்கொள்ள இருக்கிறார்கள். முதற்கட்டமாக 15/7/2025 முதல் 14/8/2025 வரை காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை பெருநகர சென்னை மாநகராட்சியில் மண்டலம் 1 முதல் 15 வரையுள்ள 200 வார்டுகளில் திட்டமிடப்பட்ட 109 வார்டுகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் 109 வார்டுகளில் நடைபெறவுள்ள உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் குறித்த விவரங்களை ஒவ்வொரு முகாமும் திட்டமிட்டபடி நடைபெற உள்ள 7 தினங்களுக்கு முன்பாக தன்னார்வலர்கள் மூலம் வீடு வீடாக சென்று மக்களிடம் தகவல் தெரிவித்து விண்ணப்ப படிவங்கள் வழங்கும் பணி 7/7/2025 முதல் தொடங்கி நடைபெறுகிறது. இதில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெறும் நாள், இடம் குறித்த விவரங்கள் மற்றும் 13 அரசு துறைகள் மூலம் வழங்கப்பட உள்ள 43 சேவைகள் குறித்த முழு விவரங்கள் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு விவரித்து பயன்களுக்கான தகுதிகள், தேவைப்படும் ஆவணங்கள் குறித்து பொதுமக்கள் பயன்பெறும் அனைத்து விவரங்களும் தெரிவிக்கப்பட இருக்கிறது. இந்த முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியுள்ள விடுபட்ட மகளிர் எவரேனும் இருப்பின் முகாம் நடைபெறும் நாளன்று நேரடியாக சென்று தங்கள் விண்ணப்பத்தினை அளிக்க வேண்டும். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான விண்ணப்பம் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மட்டுமே வழங்கப்படும். இம்முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அத்துடன் முகாம்களுக்கு வருகை தரும் பொதுமக்களின் உடல் நலனை பேணும் வகையில் மருத்துவ சேவைகளை வழங்க மருத்துவ முகாம்களும் நடத்தப்பட இருக்கிறது. இந்த பணி 3 மாதங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெறும் முகாம்களில் முகாம் நடைபெறும் வார்டில் உள்ள பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
இவ்வாறு சென்னை மாநகராட்சி வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ மகளிர் உரிமை தொகை யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அது இது மூலமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.